Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு வராரு. அதோட 43வது நாள்ல Madurai மாவட்டத்துல Madurai மேற்கு, Madurai மத்தி, Madurai தெற்கு இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சாரு. முதலாவதா Madurai மேற்கு தொகுதியில பரப்புரை மேற்கொண்ட எடப்பாடியாருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. அப்போ மக்கள் கூட்டத்திட்ட உரையாற்றின அவரு மக்கள் விரோத திமுக அரசோட போலித்தனங்களை தோலுரித்து காட்டினாரு. மக்கள் விரோத திமுக அரசோட கையாலாகாத தனத்தால நம் இளைஞர்களோட வாழ்க்கை போதை பொருட்களால சீரழியுது. நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்தை மக்கள் விரோத திமுக அரசு கெடுக்குது. இப்படிப்பட்ட கட்சியை திரும்பவும் ஆட்சிக்கு வரவிடலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. கண்ணுக்கு தெரியாத காற்றுலையும் ஊழல் செஞ்ச கட்சி தான் திமுக. இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி திமுக ஆட்சி தான். ஊழல் ஆட்சி திரும்பவும் தமிழகத்துல தொடரணுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. Madurai யில போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக தேனி சாலையில இருக்கக்கூடிய பெல் ஹோட்டல் பக்கத்துல பாலத்தை கட்டணும். திமுக ஆட்சியில Madurai யில இன்னைக்கு அவங்க செஞ்ச ஒரே ஒரு விஷயம், திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியோட பேர்ல நூலகத்தை திறந்திருக்காங்க, அவ்வளவுதான். மக்களுடைய எல்லா கோரிக்கைகளுமே அடுத்த அதிமுக ஆட்சி காலத்துல நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சிக்கு வந்ததுமே ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அவங்க ஆட்டோ வாங்குறதுக்கு 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. ஏழை மக்களுக்கு தாலிக்கு தங்கம், மணப்பெண்ணுக்கு பட்டுப்புடவை, மணமகனுக்கு பட்டு வேட்டி திட்டத்தை மிக சீரிய முறையில அதிமுக அரசு அமைஞ்சதுமே கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு. அதிமுக தலைமையில அமையிற கூட்டணி பலமான கூட்டணியா, வெற்றி கூட்டணியா அமையும். Madurai மாவட்டத்துல எல்லா தொகுதிகளிலுமே அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் எப்படியாவது வெற்றி பெறலாம் அப்படின்னு பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு. ஸ்டாலினோட கனவு பலிக்காது. அதிமுக வெற்றி பெறது உறுதி. 2026ல அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அதிமுக கூட்டணி 210 தொகுதிகள்ல வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து Madurai மத்திய தொகுதியில பேசின எடப்பாடியார், அதிமுக ஆட்சியில சிறப்பான ஆட்சியை தந்தோம். திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு குற்றவாளிகள் சுதந்திரமா சுற்றி திரியிறாங்க. விடியா திமுக ஆட்சி Madurai க்கு எந்த நன்மையுமே செய்யல. காவல்துறையினர் Madurai மாநகராட்சி ஊழலை முறையா விசாரணை செய்யல. இதையெல்லாம் அதிமுக பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. முறையா வழக்க பதிவு செஞ்சு விசாரணை செய்யலனா நாங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து தவறு செஞ்சவங்களை நீதிமன்றம் மூலமா சட்டப்படி தண்டனை பெற்று தருவோம் அப்படின்னு எடப்பாடியார் எச்சரிச்சாரு. உதயநிதி ஸ்டாலின், சபரீசன் இவங்க 2 பேரும் 30,000 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு அமைச்சர் PTR Thiagarajan சொன்னது வலைத்தளங்கள்ல வந்ததை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கும் ஊழல் திமுக ஆட்சியில தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. திமுக கூட்டணியில விசிகா இருக்கு. ஆனா அந்த கட்சியினுடைய கொடிய Madurai யில எங்கேயுமே நடக்கூடாது அப்படின்றதுல திமுக உறுதியா இருக்காங்க. நாங்க இப்படி சொன்னா கட்சி கூட்டணியை உடைக்க பாக்குறாங்க அப்படின்னு அந்த கட்சியோட தலைவர் திருமாவளவன் சொல்லலாம். நாங்க உடைக்க பார்க்கல, உங்க கட்சியை விழுங்கி விட போறாங்க, கவனமா இருங்க அப்படின்னு நான் சொல்றேன். Madurai மாநகராட்சி ஊழல் குறித்து Madurai நாடாளுமன்றத்துல உறுப்பினர் வெங்கடேசன் இதுவரைக்கும் வாய் திறக்காம இருக்காரே ஏன் அப்படின்னு எடப்பாடியார் இந்த இடத்துல கேள்வி எழுப்பியிருக்காரு. மாணவர்கள்லாம் இன்னைக்கு பள்ளிக்கு வரப்ப போதையோட தான் வராங்க. இவங்களை தடுத்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க தான் உதவணும்னு சொல்லி என்னை சந்திச்ச தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு என்கிட்ட வேதனையோட தெரிவிச்சாங்க. நாம் பெற்ற குழந்தைகள் நம் கண் முன்னாடியே சீரழியிற நிலையை பார்த்து கொண்டிருக்க ஒரு அவல நிலை இப்போ தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. 6 மாசத்துல 6 காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதிமுக ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தான் நாங்க இருக்கோம். எங்க கட்சியில அனைத்து மதத்தையும் சேர்ந்தவங்க இருக்காங்க. தமிழகத்துல அதிமுக 31 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுச்சு. தமிழகத்துல அதிமுக ஆட்சி செஞ்சப்போ சாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது. அப்போ தமிழகம் அமைதி பூங்காவா திகழ்ந்துச்சு. அதிமுக ஆட்சி காலத்துல சிறுபான்மை மக்களுக்கு நாங்க பல நலத்திட்டங்களை நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு எடப்பாடியார் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இதை அடுத்து Madurai தெற்கு தொகுதியில பேசின எடப்பாடியார், Madurai மாநகராட்சியில இன்னைக்கு மெகா ஊழல் நடக்குது. எல்லாத்துக்கும் வரியை போட்டு அதை கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில இருக்கவங்க. Madurai மாநகர மக்களுக்கு 40 ஆண்டு தண்ணி பிரச்சனையை தீர்க்க 1300 கோடியில குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம் நாங்க. முல்லை பெரியார் அணையிலிருந்து இரும்பு குழாய் மூலமா குடிநீரை கொண்டு வர்றதுக்கு திட்டத்தை கொண்டு வந்தது நாங்க தான். ஆனா அதிமுக ஆட்சியோட திட்டம் அப்படின்ற ஒரே காரணத்தினால இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு அதை கிடப்புல போட்டிருக்காங்க. Madurai மாநகர மக்களுக்கும் Madurai மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் சிறந்த மருத்துவ வசதி கிடைக்கணுன்றதுக்காக Madurai யிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரணும் அப்படின்னு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வலியுறுத்தினாங்க. அவங்களோட வலியுறுத்தலோட காரணமா நான் முதல்வரா இருந்தப்போ பாரத பிரதமர் Madurai க்கு வந்து அடிக்கல் நாட்டி இன்னைக்கு Madurai யில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் முழுமை அடைகிற நிலையில இருக்கு. அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி வரும்போது எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. இனி ஒவ்வொரு தீபாவளி அப்பவும் அனைத்து தாய்மார்களுக்கும் அருமையான சேலை தரப்படும் அப்படின்னு எடப்பாடியார் உறுதியளிச்சாரு. அதிமுக ஆட்சி காலத்துல 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டுச்சு அப்படின்னு எடப்பாடியார் மிக பெருமிதத்தோட சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சியில உணவுப் பொருட்களோட விலை கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில விலைவாசி விண்ணமுற்ற அளவுக்கு உயர்ந்திருக்கு. சாதாரண மக்கள் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இத பத்தி திமுக கவலைப்படவே இல்லை. மக்களை பத்தி கவலைப்படாத அரசு அப்படின்னா அது திமுக தான். அடுத்த ஆண்டு நடைபெற போற சட்டமன்ற தேர்தலை குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். மக்கள் விரோத திமுக அரசை அதோட கூட்டணி கட்சிகளே புறக்கணிப்பாங்க. மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க. 2026ல அதிமுக ஆட்சி அமையும். அம்மாவோட நல்லாட்சி தொடரும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு தன்னோட எழுச்சி உரையை இந்த இடத்துல முடிச்சிருக்காரு எடப்பாடியார்.